ஹாய் ஹலோ வணக்கம். Aaha Kalyanam நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட இனிமே எங்கேயாவது போகிறது இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு போடி, நான் ரொம்பவே பதறி போயிட்டேன் அப்படின்னு மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா, பிரபா, மகா இவங்க 3 பேருமே ரொம்பவே சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சூர்யா தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த வீட்டுல இந்த சந்தோஷம் இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு என்ன தாத்தா, இங்க இருக்கிறீங்கல்ல, இங்க சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு நீங்க வேலைக்கு போலியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு இடத்துல சொல்லி வச்சிருக்கேன், நான் அங்க போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு 4-5 இடத்துல போய் பேசுறாரு. பேசிட்ட உடனே நம்ம மண்பாண்ட பிசினஸை பெரிய லெவல்ல கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம சூர்யா பேசின எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே பாசிட்டிவா தான் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இந்த பிசினஸை நான் பெரிய லெவல்ல கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்து ரொம்பவே எனர்ஜியோட எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு மண்ணில எதெல்லாம் நம்ம கிரியேட்டிவிட்டா பண்ணலாமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம மகா இருந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கிட்ட போயிட்டு என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட கேக்குறாங்க மகா. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த காலத்துல எப்படியெல்லாம் எதிர்பார்ப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்தா கண்டிப்பா இந்த பிசினஸை நம்ம பெரிய லெவல்ல கொண்டு போலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லுவோம். என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் வாங்குவாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட கேட்கவும் சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நான் 4-5 இடத்துல பேசிட்டு வந்திருக்கேன், எல்லாருமே ரொம்பவே பாசிட்டிவா தான் பேசியிருக்காங்க, கண்டிப்பா இந்த பிசினஸை நம்ம பெரிய லெவல்ல கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க, கண்டிப்பா நீங்க இந்த பிசினஸை பெரிய லெவல்ல கொண்டு போங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம கோடீஸ்வரியும் அவங்க வீட்டுக்காரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளையும் மகாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இவங்க எப்பவுமே இந்த மாதிரியே இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு சூர்யா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க எப்பவுமே இந்த மாதிரியே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் சித்ராவும் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம சித்ரா கிட்டயோ கௌதம் கிட்டயோ ரொம்பவே பயமுறுத்திட்டு போயிட்டாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு எங்க நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட போயிட்டு, கௌதம் இங்க பாருடா, 2 கோடி தானே கொடுத்து தொலைஞ்சிடுறா, அவ வந்து நம்மளை விட்டு ஒளிஞ்சிடணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கௌதம் இருந்துட்டு இங்க பாருமா, நம்மள மிரட்டிட்டு போறாவ, அவளுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ராக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கௌதம்கே ஒரு பக்கம் பயமா தான் இருக்கு, இவ என்ன பண்ணி தொலைப்பாளோ அப்படின்ற மாதிரி பயந்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் சித்ராவும் ஐஸ்வர்யா அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம சித்ராவையும் கௌதமையும் எப்படியாச்சும் திருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் கால் பண்ணி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு அமைதியாவே இருக்காரு. இங்க பாருங்க, சீக்கிரமா நீங்க முடிவு எடுக்கலைன்னா நான் வக்கீலுக்கு கிட்ட போயிட்டு இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கும். நீங்க சீக்கிரமா முடிவு பண்ணி சொல்லுங்க. இன்னைக்கு 5 மணிக்குள்ள நீங்க முடிவை சொல்லலைன்னா இந்த லெட்டர் வந்து கோர்ட்டுக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம மகா கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னக்கா இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட, இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ கௌதம் வந்துட்டு உன்னை ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, கண்டிப்பா அவன் வந்து எதுவுமே பண்ண மாட்டான். இவன் வந்து ரொம்பவே பயத்துல இருக்கான். இப்போ வந்து அவன் மாட்டிக்கு போகணும், ஜெயிலுக்கு போயிடுவானோ அப்படின்றதான் யோசிச்சுட்டு இருக்கான். நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் உங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இதெல்லாம் கேட்டுறாரு. கேட்டு விட ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, உனக்கு சேஃப்டியா இருக்கிற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணு. அதுக்கப்புறம் உனக்கு எதுவுமே சேஃப்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ண, கண்டிப்பா நான் உன் பக்கம் நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் சித்ராவும் நம்ம ஐஸ்வர்யாவை பார்க்க வராங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன முடிவு அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும், இங்க பாருங்க தாத்தா பாட்டி, இவங்க வந்து எல்லாத்தையும் எனக்கு செட்டில்மெண்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுதான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்னன்னே தெரியாம நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு நம்ம ஐஸ்வர்யா சொன்னதுக்கு ஒத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.